ஜானின் பிளான் படி ரேஷ்மா அவனுடன் தனியாக ஹோட்டலில் தங்க சம்மதித்தாள். அப்போதுதான் அவளது அப்பா அவளுக்கு போன் செய்தார். உடனே ரேஷ்மா போனை பார்த்துவிட்டு கொஞ்சம் தயக்கத்துடன் எடுக்காமல் சைலண்டில் போட்டுவிட்டாள். எங்கே தன் அப்பாவுக்கு இன்று இரவு ஜானுடன் தங்க செல்லும் விஷயம் தெரிந்துவிடுமோ என்று பயந்தாள். ஒருவேளை இந்த விஷயம் தெரிந்து அவளது அப்பா அவளை ஜானுடன் தங்க அனுமதிக்கவில்லை என்றால் தன்னுடைய காதலை அவனிடம் சொல்ல முடியாமல் போய்விடுமோ என்று நினைத்தாள். அவள் உண்மையாகவே அவனை காதலித்தாள். ஜானால் தான் எனக்கு பாதுகாப்பு அளிக்க முடியும் என்று நம்பினாள். அவன் தன்னுடன் இருந்தால் தனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று நினைத்தாள். அதனால்தான் அவன் அழைத்ததும் உடனே சம்மதித்தாள். ஜான் முன்னாடியே பிளான் செய்திருந்ததால் அவன் அருகில் இருக்கும் ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு அவர்களை அழைத்துச் சென்றான். உடன் கிஷோரும் ஏதோ ஒரு வேலையாள் போல சென்றான். அனைவரும் அங்கிருந்து ஒரு அரை மணி நேரத்தில் அந்த ஹோட்டலுக்கு சென்றனர். அப்போது ஜான் கிஷோரிடம், ஏ கிஷோர், இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதனால உன்னையும் இந்த ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கிறேன். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. திரும்ப இப்படி ஒரு வாய்ப்பு உன் வாழ்நாளில் கிடைக்காது என்று அவனது காதில் சொல்லி சிரித்த முகத்துடனே இருந்தான். கிஷோர் அவனை பார்த்து, ஓ ஆமா, கண்டிப்பா எனக்கு இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காதுதான், எல்லாம் உங்களால தான், ரொம்ப thanks John என்று அப்பாவியைப் போல சொன்னான். ஜானுக்கு தன்னை பற்றிய உண்மை தெரிந்தால் கண்டிப்பாக அவன் இதற்கு சங்கடப்படுவான் என்று கிஷோருக்கு தெரியும். இருந்தாலும் ஜான் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி அவனை சந்தோஷப்படுத்த நினைப்பதால் கிஷோர் இதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. கிஷோரின் கவலையெல்லாம் ரேஷ்மாவை பற்றியே இருந்தது. ஏனென்றால் ஜான் தான் தன்னை காப்பாற்றினான் என்று தவறாக நினைத்து அவனை காதலித்து இன்று அவனுடன் ஒரே ரூமில் தங்க தயாராக இருக்கிறாள். ஒருவேளை உண்மை தெரிந்தால் அவள் மிகவும் ஏமாற்றமாவாள். இதனை எப்படி தடுப்பது என்று யோசித்தபடியே இருந்தான். அவளிடம் நேராக சென்று உண்மையை சொல்லிவிடலாமா என்று நினைத்தான். ஆனால் அவனால் அதை சொல்ல முடியவில்லை. மேலும் தன்னால் தான் ரேஷ்மாவிற்கு உண்மை தெரியாமல் ஜானுடன் பழகி கொண்டிருக்கிறாள் என்று ஒரு குற்ற உணர்வு அவனுக்கு இருந்தது. ஒருவேளை அவன் உண்மையை சொல்லியிருந்தால் இப்படியான ஒரு சம்பவமே ரேஷ்மா வாழ்க்கையில் நடந்திருக்காது என்றும் நினைத்தான். ஜான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ரேஷ்மாவை அடைய விரும்புகிறான் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இருந்தாலும் அவனால் அவர்கள் நெருங்கியிருப்பதை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஜான் நேராக ரிசப்ஷனுக்கு சென்று ரூம்ஸ் புக் செய்தான். அவனுக்கும் ரேஷ்மாவுக்கும் ஒரு ரூம், பிரியாவுக்கும் சரணுக்கும் ஒரு ரூம் மற்றும் கிஷோருக்கு ஒரு ரூம் என்று மொத்தமாக மூன்று ரூம்களை புக் செய்தான். ரூம் தயாரானது. ஜான் ரேஷ்மாவின் கையை பிடித்து அவர்கள் ரூமுக்கு அழைத்துச் சென்றான். கிஷோர் உண்மையை இப்போதாவது சொல்லிவிடலாமா என்று நினைத்தான். ஆனால் அவள் இன்னும் தன்னை எப்படி நினைத்திருக்கிறாள் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பின் பிரியாவும் சரணும் எழுந்து அவர்களுக்கு தயாரான ரூமுக்கு சென்றனர். கிஷோர் மட்டும் தனியாக அந்த ஹோட்டலின் லாபியில் உட்கார்ந்திருந்தான்.
அந்த ஹோட்டலின் ஸ்டாஃப் அவனது தோற்றத்தை பார்த்து முகம் சுழித்தனர். கிஷோருக்கு அதெல்லாம் பழகிவிட்டது. அப்போது கோட் சூட் போட்டுக்கொண்டு உயரமாக ஒரு ஆள் அங்கு வந்தார். உடனே அந்த ஹோட்டலில் வேலை செய்தவர்கள் எல்லாம் எழுந்து நின்று ஹலோ மேனேஜர் சார் என்று மரியாதை செய்தனர். அப்போது அவரது தலையை யதார்த்தமாக திருப்பி கிஷோரை பார்த்தார். அவர் ஒரு நொடி கண்களை சிமிட்டாமல் அவனையே பார்த்தார். நேராக அவனிடம் வந்தார். பின் ஆச்சரியமாக கண்களை திறந்து, சார் நீங்க எங்க இங்கே என்று கிஷோரிடம் கேட்டார். கிஷோர் உடனே அவரை நிமிர்ந்து பார்த்தான். அவர் முகத்தை பார்த்ததுமே அடையாளம் கண்டுகொண்டான். முன்பு அவனது நிறுவனத்தின் மேனேஜர் சிதம்பரம் அவனுக்கு கொடுத்திருந்த விருந்தில்தான் இவரை கிஷோர் சந்தித்திருந்தான். உடனே ஹலோ அங்கிள் என்று சிரித்த முகத்துடன் அவரை அழைத்தான். நீங்க இங்க என்ன பண்றீங்க என்று ஆச்சரியமாக அவனிடம் அந்த மேனேஜர் கேட்டார். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்க தங்க வந்திருக்கேன் என்று கிஷோர் கூறினான். அவரை பார்த்ததும் தான் இந்த ஸ்டார் ஹோட்டலும் தன்னுடைய குடும்ப நிறுவனத்துக்கு சொந்தமானது என்று அவனுக்கு தெரிய வந்தது. உடனே அந்த மேனேஜர், ஓ அப்படியா என்று சொல்லிவிட்டு ரிசப்ஷனில் இருக்கும் ஒரு பெண்ணிடம், இவங்க ரூம் ரெடி ஆயிடுச்சா என்றார். அந்த பெண், ம் ரெடி சார் என்று சற்று நடுக்கத்துடனே சொன்னாள். மிக சாதாரணமான ட்ரெஸ் போட்டு இருக்கிறவனை மேனேஜர் இப்படி கண்ணியமாக நடத்துவார் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அவள் மட்டுமில்லை, அங்கிருந்த மற்ற ஸ்டாஃப்களும் தான். அவரோட ரூம் நம்பர் என்ன என்று மீண்டும் அவளிடம் மேனேஜர் கேட்டார். உடனே room number four nought one sir என்று சொன்னாள். அந்த ரூம் நம்பரை மேனேஜர் கேட்டதும், என்ன சொல்றீங்க, இவருக்கு போய் அந்த ரூம் கொடுக்க போறீங்களா? அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு எப்படி நீங்க ஒரு சாதாரண ரூம் கொடுக்கலாம் என்று அந்த பெண்ணிடம் கோபமாக பேசினார். உடனே பயந்த அந்த பெண், சாரி சார், அவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, அவரோட ஃப்ரெண்டு தான் இந்த ரூம் அவருக்கு கொடுக்க சொன்னாரு என்று பயத்துடன் சொல்ல, உடனே கிஷோர் குறுக்கிட்டு, அங்கிள் பரவாயில்ல, அவங்கள ஒன்றும் சொல்லாதீங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு அந்த ரூம் கொடுக்க சொல்லியிருக்காங்க, நான் அங்கேயே தங்கிக்கிறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என்றான். மேலும் அந்த மேனேஜர் எங்கு உணர்ச்சி வசப்பட்டு தன்னை பத்தின உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்லிவிடுவாரோ என்று பயந்தான். இல்ல உங்களை போய் எப்படி நான் அங்க தங்க விடுறது என்று தயங்கி சொன்னார் மேனேஜர். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள், நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, நான் என் ரூமுக்கு போய்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து ரூமுக்கு சென்றான். கிஷோர் அங்கிருந்து சென்றபோது அந்த ஹோட்டலின் எல்லா ஸ்டாஃப்களும் அவனை மரியாதையாக பார்த்தனர். கிஷோர் ரூமுக்கு சென்றதும் அந்த ஹோட்டலின் காஸ்ட்லியான உணவுகள் அனைத்தும் அவன் ரூமுக்கு சென்றது. ஆனால் அவன் அதனை சாப்பிடாமல் கடிகாரத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ரேஷ்மாவும் ஜானும் ரூமுக்குள் சென்று அரை மணி நேரம் ஆகியிருந்தது. ரேஷ்மாவிடம் இப்போது போய் உண்மையை சொன்னால் அவள் தன்னை மிகவும் கேவலமாக நினைப்பாள் என்று நினைத்தான். மேலும் ஜானுடன் அவள் தங்கியிருப்பது பிடிக்காமல் தான் கிஷோர் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறான் என்று கண்டிப்பாக சொல்வாள் என்றும் அவன் நினைத்தான். ஆனால் அவனது குற்ற உணர்ச்சி வேறு ஒரு பக்கம் அவனை சும்மா இருக்க விடவில்லை.
ஜான் ரேஷ்மாவை அடைவதற்குள் ஏதாவது செய்து அவர்கள் ஒன்றாக தங்குவதை பிரிக்க யோசித்தபடியே பெட்டில் படுத்துக் கொண்டிருந்தான். அப்போது வெளியில் ஒரு ரூமின் கதவு வேகமாக சாத்தப்பட்ட சத்தம் முதலில் கேட்டது. பின் யாரோ வெளியில் வேகமாக ஓடி வந்த சத்தமும் கேட்டது. கிஷோர் வந்து வெளியே பார்த்தான். அப்போது ரேஷ்மா, தயவு செஞ்சு நீ என் பக்கத்துல வராத, போயிடு என்று ரூமின் காரிடாரில் நின்று ஜானிடம் கத்தி திட்டிக் கொண்டிருந்தாள். ஜான், ரேஷ்மா உள்ளவா பேசிக்கலாம், நீ இப்படி கத்துனா எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகி வெளியே வந்துடுவாங்க என்று அவளை சமாதானம் செய்து ரூமுக்குள் அழைத்துச் செல்ல முயன்றான். உன்கிட்ட பேச எனக்கு ஒன்னும் இல்ல, நீ பெரிய ஏமாத்துக்காரன், என்கிட்ட உன் அப்பா தான் எனக்கு உதவி செஞ்சதா பொய் சொல்லி என்னை ஏமாத்திட்ட என்று கோபமாக அவனிடம் கத்தினாள். கிஷோருக்கு இப்போதுதான் அவர்கள் ஏன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிய வந்தது. அவன் நினைத்தது அவன் எதுவும் செய்யாமலேயே இப்போது நடந்துவிட்டது. ரேஷ்மா, நீ தப்பா புரிஞ்சிருக்க, நான் சொல்றத கேளு. எங்க அப்பா உனக்கு உதவி செய்யலன்னா வேற யாரும் செஞ்சிருப்பா சொல்லு என்று ஜானும் அவளிடம் சங்கடத்துடன் கேட்டான். ரேஷ்மா, எனக்கு உதவி செஞ்சது யாரா வேணா இருக்கலாம், ஆனா நீ மட்டும் கண்டிப்பா இல்ல, அது எனக்கு நல்லா தெரியும் என்றாள். ஓ, யார் உனக்கு சொன்னது என்று சந்தேகத்துடன் ஜான் கேட்டான். அதற்கு அவள், என் அப்பா என்று சொன்னதும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. மேலும் அவள், இன்னைக்கு என் அப்பா உன் அப்பாவை பார்த்து நன்றி சொல்ல போயிருந்தார், அப்பதான் உன் அப்பா எங்களுக்கு உதவலன்னு அவரே சொல்லியிருக்கார் என்று சொன்னாள். முன்பு ஜானும் ரேஷ்மாவும் ரூமுக்குள் சென்றிருந்த போது ஜான் ஃப்ரெஷ் ஆகி விட்டு வருவதாக அவளிடம் சொல்லிவிட்டு பாத்ரூம் சென்றான். அப்போது மீண்டும் ரேஷ்மாவின் அப்பா அவளுக்கு கால் செய்தார். முதலில் அவள் எடுக்கவில்லை. பின் தொடர்ந்து இரண்டாவது முறையும் ரேஷ்மாவை அழைத்தார். உடனே ரேஷ்மா, அப்பா இப்படியெல்லாம் போன் பண்ண மாட்டாரே, ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ என்று அவள் மனதுக்குள் நினைத்துவிட்டு இப்போது போனை எடுத்தாள். அப்போது அவளது அப்பா ஜானின் அப்பா நமக்கு உதவி செய்யவில்லை என்ற உண்மையை அவளுக்கு தெரியப்படுத்தினார். அதனை கேட்ட ரேஷ்மாவுக்கு ஜானின் மேல் கோபம் வந்து அவனை கத்த ஆரம்பித்தாள். ரேஷ்மா உண்மையை சொன்னதும் ஜானின் முகம் அசிங்கத்தில் சுருங்கியது. இந்த உண்மை தெரிவதற்குள் அவளை அடைந்துவிட வேண்டும் என்று அவன் பிளான் செய்திருந்தான். ஆனால் அது அனைத்தும் இப்போது வீணாக போனது. உடனே ஜான் அவளை சமாதானப்படுத்த முயன்றான். ரேஷ்மா, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, நீ ரூம்குள்ள வா, நான் எல்லாத்தையும் சொல்றேன் என்று சொல்லி அவளது கையை பிடித்து இழுத்தான். அப்போது அவள், சீ, என்ன தொடாத என்று சொல்லிவிட்டு அவளது கையை வேகமாக அவனது பிடியிலிருந்து எடுக்கும் போது அங்கிருந்த சிலையை அவள் தட்டிவிட்டாள். அந்த சிலை கீழே விழுந்து உடைந்தது. ஆனால் அவள் அதனை கண்டுகொள்ளவே இல்லை. அவள் ஜானை திட்டிக் கொண்டே நின்றாள். அவளின் சத்தம் கேட்டு ஹோட்டலின் ஸ்டாஃப்கள் அங்கு வந்து கூடினர். கடைசியாக அங்கு வந்த அந்த மேனேஜர், இந்த சிலையை கீழே தள்ளி உடைச்சது யாரு என்று கோபமாக கேட்டார். அப்போது ரேஷ்மா, நான் தான் என்று எரிச்சலுடன் ஒப்புக்கொண்டாள். உடனே அந்த மேனேஜர், சரி, அப்ப அந்த சிலைக்கான பணத்தை கொடுங்க என்றார். உடனே ரேஷ்மா, இது வெறும் சிலை தானே, அதுக்கு எதுக்கு பணம் தரணும் என்று கேட்டாள். அந்த மேனேஜர், இது வெறும் சிலை தான், ஆனா இது சீனாலிருந்து வாங்கிட்டு வந்தது, இதோட விலை ஐம்பதாயிரம் என்றார்.
என்ன ஐம்பதாயிரமா என்று அந்த மேனேஜரை திரும்பி பார்த்தாள். அவளது முகம் மாறியது. என்ன செய்வதென்று புரியாமல் நின்றாள். உடனே மேனேஜர், உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உடனே பணத்தை எடுத்துட்டு வந்து கட்ட சொல்லுங்க, அப்பதான் நான் உங்களை இங்கிருந்து விடுவேன், இல்லைன்னா நீங்க வெளியில போக முடியாது என்றார். அவளுக்கு இது மேலும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. அவளது அப்பாவுக்கு மட்டும் தான் ஹோட்டலுக்கு தங்க வந்து ஐம்பதாயிரம் சிலையை உடைத்து விட்டதாக சொன்னால் அவ்வளவுதான், அவர் என்னை கொன்றே விடுவார் என்று ரேஷ்மா பயந்தாள். மேலும் இது தன் தவறுதான், தன்னுடைய உணர்ச்சி வசத்தால் நடந்துவிட்டது என்று தனக்குள் புலம்பினாள். அவள் இப்போது மிகவும் பதட்டமானாள். அப்போது பிரியாவும் சரணும் அங்கு வந்து, ரேஷ்மா என்னாச்சு என்று கேட்டனர். அவர்களிடம் ரேஷ்மா நடந்ததை சொல்லி அழுதாள். ம் சீக்கிரம் உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க என்று அந்த மேனேஜர் ரேஷ்மாவை அதட்டினார். சார், இந்த சிலை கீழே விழுந்து உடஞ்சது உங்க ஹோட்டலுக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் என்று சொல்லியபடியே கிஷோர் அங்கு வந்தான். அவன் மேனேஜரை பார்த்து லேசாக கண்ணை காட்டினான். உடனே அங்கிருந்த அனைவரும் கிஷோரை பார்த்தனர். அவன் நேராக அந்த மேனேஜரிடம் சென்று, இந்த ஹோட்டலுக்கு அதிகமாக தங்க வர்றவங்க யாரு என்று அவரிடம் கேட்டான். அப்போது அவர், வெளிநாட்டிலிருந்து வர்றவங்க என்று மேனேஜர் சொன்னார். அவங்கெல்லாம் எந்த நாட்டிலிருந்து வருவாங்க என மீண்டும் அவரிடம் கேட்டான். உடனே அவர், அமெரிக்கா, யூரோப் இந்த நாட்டிலிருந்து என்று பதில் சொன்னார். அப்போ அந்த நாட்டோட ஏதாவது பொருளையோ இல்லை சிலையோ வச்சாதானே அவங்கள ஈர்க்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் சீனாவோட சிலையை வச்சிங்கன்னா அவங்க எப்படி இங்கே வந்து சந்தோஷமா தங்குவாங்க? அப்புறம் அவங்க எல்லாம் இந்த ஹோட்டலை விட்டுட்டு வேற ஹோட்டலுக்கு போயிடுவாங்க, அப்புறம் உங்களுக்கு தான் நஷ்டம் என யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரணத்தை அவன் சொன்னான். மேலும் அதனால தான் இந்த சிலை உடஞ்சது உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னேன் என்றான் கிஷோர். அவனது இந்த யோசனையை கேட்ட அங்கிருந்தவர்களால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. இந்த கதையை சின்ன குழந்தைகள் கூட ஏற்காது என்றனர். ஆனால் அந்த மேனேஜர் அவனது யோசனையை ஏற்றார். நீங்க சொல்றது உண்மைதான் என்றார். மேலும் எங்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்கன்னு இப்பதான் புரிஞ்சுது என ரேஷ்மாவிடம் சொன்னார். கிஷோர் ரேஷ்மாவை காப்பாற்ற நினைக்கிறான் என்பதை அவனது நடவடிக்கையின் மூலம் அந்த மேனேஜர் புரிந்து கொண்டார். மேலும் இங்கு நடப்பதையெல்லாம் கிஷோருக்கு சாதகமாக மாற்ற அவனுக்கு உதவினார். ஆனால் அங்கிருந்த ஹோட்டல் ஸ்டாஃப்கள் எல்லாம் அதிர்ச்சியாகினர். அந்த மேனேஜர் எவ்வளவு ஸ்ட்ரிக்டான ஆள், அவர் எப்படி இந்த யோசனையை ஏற்றார் என்று அவளுக்கும் ஒன்றும் புரியவில்லை. அதிர்ச்சியாக நின்றிருந்தாள். கிஷோர் அவளுக்கு ஆதரவாக நிற்பது அவளுக்கு சற்று தெம்பாக இருந்தது. ஆனால் அவனது இந்த முட்டாள்தனமான யோசனையை எப்படி அந்த மேனேஜர் ஏற்றுக்கொண்டார் என்று குழம்பினாள். உடனே கிஷோர் மேனேஜரிடம், அப்படின்னா இவங்க உங்களுக்கு எந்த பணம் கட்ட தேவையில்லை என்று கேட்டான். மேனேஜர், கண்டிப்பா அவங்க எந்த பணமும் எங்களுக்கு கொடுக்க தேவையில்லை என்றார். உடனே கிஷோர் அவருக்கு thanks சொல்லிவிட்டு ரேஷ்மாவை அங்கிருந்து காப்பாற்றி பிரியாவின் ரூமுக்கு அழைத்துச் சென்று விட்டான். அவளை பிரியாவின் ரூமில் விட்டதும் தான் கிஷோர் நிம்மதியானான். இப்போது ரேஷ்மாவிற்கு ஒரு பக்கம் கிஷோரின் மீது ஒரு நல்ல எண்ணம் வந்தாலும், இவன் சொன்ன உடனே அந்த மேனேஜர் ஏன் பணம் வேணான்னு சொன்னாரு, உண்மையிலேயே யார் இவன் என்ற சந்தேகம் லேசாக எட்டி பார்த்தது.